வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக மிகப்பெரிய வெற்றி, அடுத்து நடக்கும் பெரிய சம்பவம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தமிழகத்தில் பதிக்கிறது என்றால் அது நாம் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லலாம். ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அனைத்திந்திய அண்ணா திராவிடமாக இருக்கட்டும், இல்லை திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ரெண்டு கட்சியுமே வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டு கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக திமுக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சமயத்தில் ஒட்டுமொத்தமாகவே தட்டி தூக்கி விட்டார்கள் என்றே சொல்லப்படலாம். மிக தீவிரமான வந்து பார்த்திங்கன்னா செயல்பாட்டுக்கு பிறகு திமுக இது வந்து வரலாறு காணாத இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றதே வந்து சொல்லப்படுகிறது. அதாவது இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நாற்பதுக்கு நாற்பது அப்படின்ற ஒரு சூழல் இருந்திருக்கு. எப்போனா ரெண்டாயிரத்தி நாலில் முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது மாதிரி நடந்திருக்கு. இருபது ஆண்டுக்கு, அதாவது தமிழகத்தில் கடந்த மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வந்து கைப்பற்றியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. திமுக இருபத்தி ரெண்டு, காங்கிரஸ் பத்து, கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு என்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகுதிகளை வந்து கைப்பற்றியது மகத்தான வெற்றி என்றும் பதிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது கடைசியாக இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஆண்டில் கருணாநிதி தலைமையில் திமுக கூட்டணி நாம் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றி இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றது என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை திமுக அவர்களுக்கு ஏற்படுத்தியிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் தெரிவிக்கப்படுகிறது. இதனால மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை என்பது இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் அடுத்தடுத்து செயல்படக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் முக்கியமாகவே பார்க்கப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. இனி அடுத்து நடக்கக்கூடிய திமுகவின் ஆட்சி மத்தியிலும் மாநிலத்திலும் தம்முடைய ஆட்சியாக இருக்கும், தம்முடைய ஆளுமையாக இருக்கும் அப்படின்றதும் பேச்சுக்கள் பேசப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.